ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில், என்னோட ஸ்டைலில்.
இப்போ ஜிலேபி மீனும் பாறை மீனும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் கழுவுன பிறகு கல் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா நீட்டாக போகுங்க. கல் உப்பு போட்டு கழுவுனிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம நீட்டாக குழம்பு வறுவல் எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி கெண்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாறை மீன் வந்து வறுத்தா வந்து நல்லாயிருக்கும். இப்போ வாங்க குழம்பு வச்சுக்கலாம், வறுவலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் எல்லாம் ஒன்றா போட்டு கழுவி எடுத்து தனித்தனியாக நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே நம்ம மசாலா பொடி தயார் பண்ணிக்கலாம். மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, அவ்வளோதாங்க. இதை வந்து மூணையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த மீனுக்கு போட்டு தடவி வச்சிட்டோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எண்ணெய்க்குள்ளேயோ அல்லது வடைச்சட்டிக்குள்ளேயோ தோசைக்கல்லையோ போட்டு எடுத்திங்கன்னா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லி, முள் நான் வந்து முழு மல்லி போட்டிருக்கேன், கொஞ்சம் குருமிளகு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து அப்படியே போட்டு மொத்தமாக பச்சையாகவே அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சையாக வந்து அரைக்கும் போது உங்களுக்கு அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு ட்ரையாக இருக்கும்போது அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அது கூட வந்து ரெண்டு தக்காளி பழம் உள்ளே போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து நிறைய போடணும். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து எண்ணெய் வந்து வடைச்சட்டியில் ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் காஞ்சதையும் கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதையும் அரைச்சி வச்ச அந்த மசாலா வந்து அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசம் வந்து நல்லா போன பின்னாடி நம்ம புளியை வந்து கரைச்சி ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை வந்து நம்ம குழம்புக்குள்ளே ஊற்றிக்கலாம். இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சிலர் மசாலா அரைக்காமல் வைப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளி தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றியாச்சு. புளி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊற்றணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லியும் புளியும் வந்து நிறைய ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அது கூட கருகாப்பில் போட்டிங்கன்னா இன்னும் செமையாக இருக்கும். குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனை போன பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜிலேபி கெண்டை மீனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிலேபி ம மீனோட மண்டை தலை வந்து சூப்பராக இருக்கும் குழம்புல போட்டால். தலை, அதனுடைய சதைப்பகுதி எல்லாமே போட்டாச்சு. பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், தலை எல்லாமே சூப்பராக வெந்துடும்.
குழம்பு வந்து இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வ மசாலா வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதித்த பின்னாடி மீன் போட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சா குழம்பு ரெடி ஆயிரும். அது கூட பச்சை கருகாப்பில் மேலால் போட்டு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாயிரும். அவ்வளோதாங்க மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பாறை மீன் வந்து வ வறுத்துக்கலாம். இது வந்து தோசைக்கல்லையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அளவாக போட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அது வந்து அப்படியே மிச்சமாயிரும். அதனால் இந்த மாதிரி அளவாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். இதே மெத்தடில் நீங்களும் வந்து மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு பார்த்துட்டு Poojaas tiny world channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
பாபா, மீன் குழம்பு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கும்.